Friends, welcome to Aarthy World. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை ரெண்டும் பண்ண போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டைக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் உளுந்தம் பருப்பும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகாக்கு பதிலாக மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இதெல்லாம் வதங்கினதும் ஒரு கை அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொழுக்கட்டை சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். அதனால் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்குனதும் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கிளாஸ் மாவுக்கு 2 கிளாஸ் தண்ணி. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் எடுத்து வச்சுருந்த அரிசி மாவு 1 கிளாஸை உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதை விட டபுளாக தண்ணி சேர்த்துக்கணும். இதை கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், கையில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை தொட்டு பாருங்கள். இது ஒட்டாமல் வரணும், அதுதான் கரெக்டான பதம். இதை இப்போ தட்டில் வச்சு ஆற வச்சுக்கிட்டேன். ஓரளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு ஆறுனதும் எண்ணெய் தடவி பிடிச்சிருக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உருட்டி கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை, அது உங்கள் விருப்பம். அடுத்து இனிப்பு கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அதுக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இனிப்பு கொழுக்கட்டைக்கு 1/2 கப்பு அரிசி மாவுக்கு 1/4 கப் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இதுவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இட்லி கொப்பரையில் வச்சு இதை அவிச்சிடலாம். இது ஒரு 8 to 10 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு அவிஞ்சிடுங்க. சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.